சிம்பிளாக செய்வோம் பாருங்கள். சிம்பிளாக அருமையாக நல்ல காரசாரமான அருமையான சூப்பர் செட்டிநாட்டு சிக்கன் கிரேவி. சரி, இது இப்படி ஆகிட்டு இருக்கட்டும். ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் அப்படியே சிக்கனை அப்படியே போட்டுக்குவோம். இப்போ நான் ஒருத்தனே சமையல் செஞ்சு நான் ஒரு ஆளே வீடியோ எடுக்கிறேங்களா, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. இதில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு பேக்கெட் இஞ்சி பூண்டு விழுது நம்ம ரெண்டு பேக்கெட் போட்டுக்கணும். சரிங்களா? இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு பேக்கெட் போட்டிருக்கோம். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விடணும். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன்லேயே ஆல்ரெடி உங்களுக்கு தண்ணி விடும். பார்த்தீங்கன்னா தண்ணியே தண்ணியே ஒரு டம்ளர் கூட சேர்த்துல, ஆனால் வரும் தண்ணி வரும் வரும் தண்ணி. இது சிக்கன்லேயே வர தண்ணி. நிறைய பேர் இந்த சிக்கனில் வர தண்ணியிலேயே சமையல் செஞ்சுருவாங்க. ஆனால் அது வேகணும், வேகறதுக்கு வந்து அது பத்தாது. ஒரு ஆளே செய்கிறங்காட்டி பார்த்தீங்களா மக்கள், ஒருத்தர் வீடியோ எடுத்தால் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் வீடியோ எடுக்க ஆள் இல்லைங்காட்டி நம்மளே செய்கிறோம். நல்லா இஞ்சி பூண்டு விழுது நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா சிக்கன் குழம்பு மசாலா நமக்கு தேவையான அளவு நம்ம போட்டுக்க வேண்டியதாங்க.
ஃபோன் எங்கப்பா? ஆ, இருப்பா.
சிக்கன் மசாலா நம்ம போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா காரத்துக்கு லைட்டாக மிளகாத்தூள் போதும், அளவான காரம் போதும். அப்புறம் மஞ்சத்தூள், ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு தான் நம்ம கழுகி இருக்கிறோம். இது லைட்டாக மஞ்சள்.